அரசு பள்ளி மாணவர்கள் நினைச்சா எதையும் சாதிக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு இந்த பள்ளி மாணவர்களே உதாரணமாக சொல்லலாம். என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் வட்டத்தில் இருக்கக்கூடிய அரசு மேல்நிலைப்பள்ளி அரசம்பட்டு, இந்த பள்ளியில் பயிலக்கூடிய 6 முதல் 9 வகுப்பு மாணவர்கள் அந்த பள்ளி வளாகத்தில் இருக்கக்கூடிய பயன்படுத்த முடியாத இடத்தை missioniyarkai அப்படிங்கிற திட்டத்தின் மூலயமா சுத்தம் செஞ்சு அது பயனுள்ள இடமா மாற்றிருக்காங்க. அந்த பள்ளி மாணவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் வேலன். நைன்த்து ஏ வகுப்பு படிக்கிறேன். அரசினர் மேல்நிலைப் பள்ளி அரசம்பட்டு. இயற்கை missioniyarkai மூலம் இந்த அசுத்தமான இருக்கிற இடத்தை நான் சுத்தம் செய்ய போகிறோம். சுத்தம் பண்ணி காய்கறி தோட்டம் அமைக்க போகிறோம்.
இந்த பகுதியானது பள்ளி வளாகத்திற்கு பின்புறம் இருக்கக்கூடிய வகுப்பறைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பயன்படுத்த முடியாத பகுதியினே சொல்லலாம். இந்த பயன்படுத்த முடியாத பகுதியை missioniyarkai திட்டத்தின் மூலமாக மாணவர்கள் சேர்ந்து ஒரு இயற்கை காய்கறி தோட்டம் அமைக்கும் பணியினை மேற்கொண்டிருக்காங்க. இந்த பகுதியில் பார்த்திங்க அப்படின்னா நிறைய முள்ளு செடிகள், அதுக்கடுத்து புற்கள், தேவையில்லாத களைச்செடிகள் இது எல்லாமே அதிகப்படியாக இருந்துச்சு. மழைநீர் தேங்கும் பட்சத்தில் அந்த இடத்துல துர்நாற்றம் இந்த மாதிரியெல்லாம் வீசக்கூடிய இதெல்லாமே இருந்துச்சு. அதை மாணவர்கள் சரி செய்யும் பொருட்டும் மற்றும் சுற்றுச்சூழல் மன்றம் சார்பாகவும் அதுக்கடுத்து missioniyarkai திட்டத்தின் மூலமாகவும் கிச்சன் கார்டன் அமைக்கும் பணியினை மாணவர்கள் வந்து மேற்கொண்டிருக்காங்க. இந்த பகுதியை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், இதில் நிறைய பயன்படுத்த முடியாத கற்கள் இது எல்லாமே நிறைய இருந்துச்சு. அந்த பகுதியை மாணவர்கள் ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் கொஞ்சமாக சுத்தம் செய்து அந்த பயன்படுத்த முடியாத பகுதியையும் மாணவர்கள் பயன்படுத்தக்கூடிய பகுதிகளாக மாற்றி உள்ளார்கள். இந்த இடத்துல பார்த்திங்க அப்படின்னா காய்கறி தோட்டங்கள் அமைக்கிற பணியை வந்து மாணவர்கள் தானாகவே முன் வந்து ஆர்வத்துடன் செஞ்சாங்க. இந்த சுற்றுச்சூழல் மன்றத்தின் மூலமாகவும் missioniyarkai திட்டத்தின் மூலமாகவும் மாணவர்கள் அறியக்கூடியது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சுற்றுச்சூழலை நம்ம வந்து எவ்வாறு பாதுகாப்பாக வச்சுக்கணும், பாதுகாப்பாக வச்சிக்காத இதில் நமக்கு எந்த வகையான தீமைகள் இது எல்லாமே ஏற்படும் அப்படிங்கிறத வந்து மாணவர்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டாங்க. இதை நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து காய்கறிகள் தோட்டம் வந்து அமைக்கிற பணி. அந்த பயன்படுத்த முடியாத பகுதிகளை மாணவர்கள் சுத்தம் செஞ்சு காய்கறிகள் தோட்டம் வந்து அமைச்ச பிறகு நீங்கள் இந்த பிக்சர்ஸ் எல்லாமே பார்த்துட்ருக்கீங்க. இங்கே இருக்கக்கூடிய செடிகள் எல்லாமே சிறப்பான முறையிலே வளர்ந்துருந்துச்சு. இதில் பார்த்திங்க அப்படின்னா அடுத்து நீங்கள் பார்க்கக்கூடிய பிக்சர் வந்து ஒரு மாதம் கழித்து இருக்கக்கூடிய பிக்சர், கிட்டத்தட்ட ஒரு 45 நாள் கழிச்சுன்னு கூட சொல்லலாம். இந்த பகுதியில் பார்த்திங்கன்னா முள்ளங்கி, தக்காளி, வெண்டைக்காய் போன்ற காய்கறிகள், அதுக்கடுத்து பாவக்காய் போன்ற கொடி வகைகள்லாம் நிறையா வச்சுருந்தாங்க. தக்காளி இது எல்லாமே நல்ல அருமையாகவே வளர்ந்துருந்துச்சி. அதுக்கடுத்து வெண்டைக்காய் இது எல்லாமே சிறப்பான முறையில் வளர்ந்துருந்துச்சி. அங்கே உருவான அந்த இயற்கை காய்கறிகளை பள்ளி மாணவர்கள் பயன்படுத்தக்கூடிய வகையில் மதிய உணவு திட்டத்திற்கு பள்ளி மாணவர்கள் வந்து கொடுத்துருந்தாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அந்த பகுதியில் வளர்ந்த காய்கறிகளை தான் நீங்கள் வந்து பார்த்துட்ருக்கீங்க. அந்த இடத்த பார்த்தாலே உங்களுக்கு வந்து தெரியும், அது வந்து கொஞ்சம் தாவரங்கள் வளர்கிறதுக்கான சூழ்நிலை இல்லாத இடம். இருந்தாலும் அந்த இடத்துலையுமே மாணவர்களோட திறனால் அந்த இடத்துல காய்கறி செடிகள் இது எல்லாமே வளர்க்குறதுக்கு பெரிதும் உதவியாக இருந்துச்சு. மாணவர்களுக்கு ஒத்துழைப்பு தந்த ஆசிரியர்கள் இவங்க எல்லாத்துக்குமே சுற்றுச்சூழல் மன்ற ஒருங்கிணைப்பாளரின் சார்பாக என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கடுத்து இந்த பகுதியில் விளைந்த காய்கறிகள் அனைத்தும் பள்ளி மாணவர்களுக்கு மதிய உணவு திட்டத்தின் கீழே மதிய உணவில் சமைத்து மாணவர்களுக்கு வந்து என்னது சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே அங்கே இருக்கக்கூடிய ஒரு சில காய்கறி செடிகள் வளர்ந்துருக்கிற இடம். இது எல்லாமே கொடி வகைகள் இந்த இடத்துல வச்சுருக்கோம். அதோட குரோத் வந்து நல்லாவே வளர்ந்துட்டுருக்கு. அதை தான் நீங்கள் வந்து என்ன பண்ணிகிட்ருக்கீங்க, பார்த்துட்ருக்கீங்க. இது வந்து ஓவராலாக பிக்சர்ஸு. இதுக்கு முன்னாடி இருந்த இடத்திற்கும் இப்போ இருக்கக்கூடிய இடமும் நீங்கள் வந்து பார்த்தாலே தெரியும். இது வந்து அங்கே வளர்ந்த காய்கறிகள் முள்ளங்கி வந்து சிறப்பாகவே வளர்ந்துருந்துச்சு. இது எல்லாமே தலைமை ஆசிரியர் மூலியமும் பள்ளி மாணவர்களுக்கு சமைக்க வழங்கப்பட்டது. Thank you all.